குடிகாரனுக்கும் மதுப்பிரியனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். சிம்பிளா சொல்ல போனா ரெண்டு கட்டிங்கை போட்டுட்டு இளையராஜா மியூசிக்கை லிரிக்ஸோட கேட்டு ரசிக்கிறவன் தான் மதுப்பிரியன். எந்த வம்பு தும்புக்கும் போறதில்லை, ஆனா வந்த வம்பை விடுறதில்லை. மதுப்பிரியன்னா யாருன்னு தெரியாத உங்களுக்கு 6 பாயிண்ட்ஸ்ல டீட்டெயில்டா சொல்லுறேன். அதுக்கு முன்னாடி அச மதுப்பிரியனா ஸ்காட்சில் ஒரு சிப் அடிச்சுட்டு ஃபர்தரா கண்டினியூ பண்ணலாம். சியர்ஸ். மதுப்பிரியன் அப்படிங்கிறவன் குடிச்சிட்டு சாக்கடையில் விழுறதில்லை, தன்னுடைய குடும்பம் எக்கேடு கெட்டு போனாலும் அப்படிங்கிற மாதிரி விடுறதில்லை, பெண்மைக்கு தேவையான ஆண்மையை கொடுக்கறதுல தவறியதும் இல்லை, வேலைக்கு போகாம குடியே கதி அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறது இல்லை, தன்னுடைய உடல்நலத்துக்கு மேல அக்கறை இல்லாமலும் இருந்ததில்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக குடிச்சாலும் நாங்க தாண்டா கெத்து அப்படிங்கிறத மெயின்டைன் பண்றதும் மதுப்பிரியர்கள் தான். அடுத்து குடிகாரன்னா யாருன்னு என் வாயிலிருந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குடிகாரன்னா யார் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அந்த குடிகாரன் நீங்களா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சா மட்டுமே தான் என்னை போல மதுப்பிரியனா மாற முடியும். மதுப்பிரியனா மாறணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்னைய கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுவும் குடிப்பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க என்னைய ஃபாலோ பண்ணி ஆகணும். குடிப்பழக்கமே இல்லாத நிறைய நண்பர்களும் என்னுடைய வீடியோவை பார்ப்பதுண்டு வாழ்வியல் கற்றுக்க. அதையும் தாண்டி குடிக்காத அயோக்கிய உத்தமர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பார்க்க வேண்டிய நிறைய அயோக்கிய வலைத்தளங்கள் இருக்குது. அங்க போய் உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க குடிப்பழக்கத்துல ஒரு மாற்றம் வேணும் அண்ட் உங்க குடிப்பழக்கத்தை கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தோம்னா follow me. Cheers, drink responsibly.